Chiar dacă ești moldovean, ardelean sau oltean, suntem de romanii, iali, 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 da, dum la dum la da, da dum la dum la da, da dum la dum la da, ma de România.
தோழர், தோழர், ஆ, உங்களை பார்த்தா பாவமா இருக்கு தோழர்.
Vai. Girlfriend है।
பக்கத்துல நான் பாடுக்க வழி சொல்லம்மா.
எவ்வளோ ஒரு பிரில்லியண்டான ஐடியாவை எவ்வளோ எமோஷனலாக கன்வே பண்ணியிருக்கு பாருங்க சார்.
பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாங்களா my hearts? So நீங்களே இருக்கிற வரைக்கும் I'm not alone is here. But எப்பவுமே எனக்காக நீங்க அப்படி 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 இருக்கணும் my God. My hearts. ஏற்கனவே வந்து சாப்பாடு பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து பெரட்டி சாப்பிட்றதுக்கு மட்டும் பண்ண போறோம். அது என்ன பண்ண போறோம்னு வாங்க.
வாங்க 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 வாங்க. எல்லாத்துக்கும் முட்டையை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றவங்களா நீங்கள்? அப்போ ஜாலி தான். நல்ல காரசாரமாக முட்டை வேப்புடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் முட்டை பொரியலை சைடாக வைக்காம மெயினாக சாப்பாட்லேயே என்ன மாதிரி பிசைஞ்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு டக்கரை ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் தனியா, ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சீரகம், மிளகு, சின்ன துண்டு புளியை எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, அரை டீஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு அகலமான கடாயில் அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அஞ்சு முட்டைகளை உடச்சி ஊற்றுங்க. இதுக்கு மேலே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. கீழ்ப்பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் லைட்டாக ஸ்கிராம்பிள் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். ஸ்கிராம்பிள் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை தூளாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இப்போ அது கூட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிட்டே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம அதில் வறுத்த முட்டைகளை சேர்த்து ஒரு மிக்ஸ் அடிக்க வேண்டியது தான். உப்பு கடைசியாக செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா கம கமன்னு வாசனையாக முட்டை வேப்புடு ரெடி. எப்படி இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாம்பார் சாதத்தோடையோ ரசம் சாதத்தோடையோ சாப்பிட்லாம். இல்லை சாப்பாட்லேயே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு பவுலில் போட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் யாரெல்லாம் முட்டை லவர்ஸ்னு மட்டும் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.
கேட்கலாம், இங்க வந்துட்டு லவ்வே பண்ணாம ஒருத்தன் வந்துட்டு சோலோவா இருக்கலாம். பட் முட்டை மேல லவ் வைக்காம இருக்க முடியுமாக்கா? ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அக்கா சொன்ன மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு my God's. இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஊ, அடுப்பு எரிஞ்சிருச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆயிருச்சு my God's. இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம் my God's. இப்போ வந்துட்டு அஞ்சு முட்டை எடுத்து இப்படி எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்ற வேண்டியதான். ஹீட் ஆயிருச்சு, எண்ணெய் ஹீட் ஆயிருச்சு. இப்போ உடச்சி ஊற்றிடலாங்களா?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு முட்டையும் ஊற்றியாச்சு my God's. அக்கா சொன்ன மாதிரியே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஏற்கனவே அதில் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக போதும். அப்புறம் அக்கா சொன்ன மாதிரியே கொஞ்சம் உப்பு லைட்டாக. இப்போ நல்லா கிண்டி விட்டுலாம் my God's. ஐயோ ஆம்லேட் மாதிரி வருது my God's. திருப்பி கூட போட்டுடலாம் போல. இங்கே பாருங்க, அப்படியே திருப்பி கூட போட்டுடலாம் போல. தெரியுதுங்களா? சரி ஓகே, அப்படியே திருப்பி போட்டேன். ஆனால் லைட்டாக கொத்தி விட்டுறது, அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி வரும். ஏன்னா சாப்பாடில் போட்டு பிரட்டி சாப்பிடணும். இது வந்து நான்ஸ்டிக் இல்லை my God's, அதனால நல்லா ஒட்டாமல் வருது. நம்ம வந்து கொத்தி விட்டுப்போம்.
A few moments later.
Okay my God's, இது வந்துட்டு நல்லா வந்துடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? நல்லா இதாயிருச்சு. இப்போ வந்துட்டு அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு இதை எடுத்து வச்சு my God's, இதில் வந்துட்டு எடுத்து வச்சிருவோம். தீமா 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 தீமா. ஓகே ஓகே my God's, நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம் my God's. இப்போ இதே சட்டியில தானே அக்கா தாளிக்க சொன்னாங்க, தாளிக்கேன்னு வருது. இதே சட்டியில தான் my God's எண்ணெய் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் வந்து இப்போ அது பேர் தாளிக்கிறது தானா, எதாக இருந்தாலும் ஓகே. இந்த கருவேப்பிலை கொத்த இதெல்லாம் போட சொன்னாங்க. ஓகே, கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இதில் வந்துட்டு கடுகு உளுந்து ரெண்டுமே ஒன்றா இருக்கு my God's. இது ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். அப்புறம் my God's கடலை பருப்பு. இப்போ வந்து கருவேப்பிலை my God's உருவி அப்படியே சேர்த்துருவோம். உம்மடி. இப்போ வெங்காயம்.
Few inches later.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு my God's. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்துடலாம் my God's.
Two thousand years later.
Okay my God's, இப்போ வந்துட்டு நல்லா ஓகே my God's, இப்போ வந்துட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை இங்கே வச்சுட்டு இப்போ வந்துட்டு முட்டையை வந்துட்டு கொட்டிடலாம் my God's. முட்டையை கொட்டியாச்சு, நல்லா பிரட்டி விட்டுருவோம்.
My God's, எப்படியோ வந்துட்டு ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அந்த அக்கா சொன்ன மாதிரியே இருக்கா, எப்படி இருக்குன்னு நம்ம வந்துட்டு செக் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்தலாம் my God's. தட்டு எடுத்துட்டு வந்தாச்சு, கரண்டி எடுத்துட்டு வந்தாச்சு சாப்பாடு போட. இப்போ வந்துட்டு சாப்பாடு போட்டுடலாம் my God's. ரொம்ப நேரம் ஆக்குனாலும் குக்கரில் நல்லா சூடாக இருக்கும். ஓகே, இப்போ சிக்கன் மாதிரி இருக்கிற நம்ம முட்டையை போட்டுற வேண்டியதான். தெரியுதா? சிக்கன் மாதிரி இருக்கிற முட்டை அப்படி தூவி விட்டு அவ்வளோதான். சாப்பிட போகலாமா my God's? நான் சாப்பிட போகிறேன். அங்கே சாப்பிட உட்காந்தாச்சு my God's. இப்போ வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிடலாங்களா? உங்களுக்கு தெரியுதா நல்லா? ஓகே my God's, இப்போ வந்துட்டு நல்லா சாப்பிடலாம். நல்லா பிரட்டி எடுத்து ஜஸ்ட் my God's, இந்த முட்டைக்கு மேலே வந்துட்டு இப்போ முட்டை பொரிச்சோம்னா ஒரு இது இருக்கும்ல, அதுக்கும் மேலே வந்துட்டு அதில் மசாலா எல்லாம் போட்டு இப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு my God's. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு, அந்த முட்டையோட அந்த டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்குது my God's. இன்னொரு வாய். சூப்பர். அந்த அக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும். இதுக்கு பேர் கூட எனக்கு தெரியல my God's. இதுக்கு பேர் ஏதோ ஒரு முட்டை சொன்னாங்க. நமக்கு பேரா முக்கியம், சாப்பாடு தான் முக்கியம். டேஸ்ட்டாக இருக்கா, அவ்வளோதான். நல்லா பிரட்டிடுவோம் முட்டை. அந்த மஞ்சக்கரோட வச்சு பிரட்டினா தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் ஒதுக்காதீங்க எப்போவுமே. கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா வச்சு அப்படி டிப் பண்ணி ஒரு சாப்பாடு பாருங்க. அடி புளி my God's, அடி புளி வேற லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் குத்தம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று தான், என்னென்னா இந்த மல்லி மல்லி வந்துட்டு அதில் சேர்த்து அரைக்க சொன்னாங்கல்ல, அது மட்டும் சின்ன சின்னதாக அதனால என்ன இதில் வந்து பிரியாணியில் வந்துட்டு ஏலக்காய் கிடக்கிற மாதிரி இதில் வந்துட்டு மல்லி அதனால என்ன கிடக்கு. எனக்கு ஒன்றும் நோ ப்ராப்ளம். பட் உங்களுக்குன்னா நல்லா அரைச்சிக்கோங்க, பொடியாக அரைச்சிக்கோங்க. தனியாக மஞ்சள் கரு முட்டை இதெல்லாம் இருக்குது, அதை எடுத்து சாப்பிடுவோம். ம் my God's, last tip உண்மையாகவே சூப்பராக இருக்குது my God's. அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இன்னொன்று என்ன சொல்ல போகிறோன்னா, எப்பவும் சொல்கிறது my God's, முடிஞ்ச அந்த சொல்ல லைக்கை தட்டி கமெண்டில் கருத்து சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் my God's. Bye bye bye.